ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னா எப்படியெல்லாம் வார்த்தைகள் சொல்லி அதை ஃபில் பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக ஆண்டவரோட வாழ்க்கையும் அமைஞ்சிருக்கு. பிக் பாஸ் சீசன்ல இது வரைக்கும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக தொகுத்து வழங்கிட்டு இருந்த ஆண்டவர் அடுத்து வரக்கூடிய சீசனை என்னால் தொகுத்து வழங்க முடியாது அப்படின்னு ரீசெண்டாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையில குறிப்பிட்ட மென்ஷனும் பண்ணியிருந்தாரு. படப்பிடிப்பு தளத்துல வரக்கூடிய இந்த டேட் பிரச்சனை காரணமாக தான் இந்த சீசன்ல இருந்து நான் விலகிக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணின விஜய் டிவி டீம் மேல வரக்கூடிய சீசன் எல்லாமுமே எப்பயும் போல கண்டிப்பா சூப்பர் ஹிட்டாக வாழ்த்துக்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அடுத்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போறது இவங்களா அவங்களா அப்படிங்கிற ஒரு போட்டி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சில நெட்டிசன்கள் என்ன சொல்றாங்கன்னா, லாஸ்ட் எபிசோட்ல லாஸ்ட் சீசன்ல பிரதீப்க்கு நடந்த அநியாயம் தான் இப்போ கர்மாவா வந்து கமல்ஹாசன் அவர்களை இந்த சீசன்ல இருந்து விலக்கி வச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த சீசனும் இல்லாம பிரதீப் அவர்கள் கலந்துகிட்ட அந்த ஒரு சீசன்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் சில காரணங்கள்னாலையும் பிரதீப் அவர்கள் அதிரடியா வெளியேற்றப்பட்டாரு. இந்த ஒரு சீசன்ல கண்டிப்பா ஆண்டவர் அவரு பிரதீப் பக்கம் நின்று பேசியிருக்கணும். சிலரோட சதினால வேணும்னே பிரதீப் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேற்றப்பட்டிருக்காரு அப்படின்னு சில பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் ஆண்டவர் பேசாதது எல்லாத்துக்குமே அதிர்ச்சியை கொடுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்ப அந்த நிகழ்ச்சியோட விளைவாதான் கமல்ஹாசன் அவர்கள் வரக்கூடிய சீசன்ல இருந்து விலகிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னு சில பேர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. எது எப்படியா இருந்தாலும் இந்த சீசன்ல வரக்கூடிய கண்டெஸ்டன்ட்ஸ் யாரா இருப்பாங்க அண்ட் இந்த ஷோவை ஹோஸ்ட் பண்ண போற அண்ட் இந்த ஷோவை இவங்க ஹோஸ்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு உங்க மைண்ட்ல யாரு வராங்க அப்படிங்கிறத மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.